அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நாம் இப்போது நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் July 2023 நடந்த நிகழ்வுகளை இந்த காணொளியில் காணலாம். July 1 அப்படிங்கிறது தேசிய மருத்துவர் தினமாக கடைபிடிக்கிறாங்க. அது இல்லாமல் GST தினமும் July 1 தான். இந்த GSTக்கு வந்து முதல் முதல்ல அமல்படுத்திய நாடு எது அப்படின்னா பிரான்ஸில் தான் 1954 அமல்படுத்தியிருப்பாங்க. இது நம்மளுடைய இந்திய மாநிலத்தில் முதல் முதலாக ஒப்புதல் அளித்தது எது அப்படின்னா அசாமில் ஒப்புதல் அளிச்சிருப்பாங்க. அடுத்ததாக பட்டய கணக்கர் தினமும் July 1 கடைபிடிக்கிறோம். உலக நகைச்சுவை தினம் July 1, SBI July 1. இது எப்படின்னா முதல்ல இம்பீரியல் வங்கியிலிருந்து தான் SBI அப்படின்னு பெயர் மாற்றம் பண்ணியிருப்பாங்க. அந்த பெயர் மாற்றம் நடந்தது 1955 July 1. அதனால் SBI தினம் July 1. தேசிய அஞ்சலக பணியாளர்கள் தினம் July 1. சர்வதேச கூட்டுறவு தினம் July 1. அடுத்ததாக மாநில உணவு பாதுகாப்பு குறியீடு 2023 கோவை முதலிடம். தேசிய அளவில் வந்து தமிழகம் வந்து 3வது இடத்துல இருக்கும். மாநில அளவில் முதலிடம் வந்து கேரளா, இரண்டாம் இடத்துல பஞ்சாப்பு. சிறிய மாநில வரிசையில் கோவா முதலிடம், மணிப்பூர் இரண்டாம் இடம், சிக்கிம் மூன்றாம் இடம். ஒன்றிய பிரதேச வரிசை பட்டியலில் ஜம்மு முதலிடம், டெல்லி இரண்டாம் இடம், சண்டிகர் மூன்றாம் இடம். மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் தமிழ்நாடு முதலிடம், ஊபி இரண்டாம் இடம், கர்நாடகம் மூன்றாம் இடம். அடுத்ததாக ஹெமிஸ் திருவிழா வந்து லடாக்கில் வந்து ஹெமிஸ் மேனஸ்ட்ரி அப்படிங்கிற இடத்துல கொண்டாடுறாங்க. இது வந்து புத்த சமயம் சார்ந்த விழா. தேசிய அரிவாள் செல் இரத்த சோகை ஒழிப்பு திட்டம் வந்து 1/7/2023 மாப்பி, அதாவது மத்திய பிரதேசத்தில் பிரதமர் தொடங்கி வச்சிருப்பார். தேசிய அரிவாள் செல் இரத்த சோகை நோயை ஒழிக்கிறதுக்கு இலக்கு 2047. ஆற்றல் மாற்ற குறியீடு உலக பொருளாதார மன்றம் இதை வெளியிட்டாங்க. இதில் முதலிடம் யாருன்னா ஸ்வீடன், 67வது இடத்துல இந்தியா இருக்கும். ரமேஷ் மாறன் மற்றும் விஷ்ணுவர்தன் ஆகிய 2 பேரும் நீலகிரி பெட்ட குறும்பர் சமூகத்தை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு வந்து பிரிட்டனுடைய மார்க் ஷெண்ட் விருது கொடுத்துருக்குறாங்க. ஏன் அப்படின்னா லெண்டனா எங்கக்கூடிய உன்னி செடியில் வந்து யானை போன்ற வடிவமைப்பு உருவாக்கியதற்காக இவங்களுக்கு வந்து மார்க் ஷெண்ட் விருது கொடுத்துருக்குறாங்க. ஆசிய கலப்பு இரட்டையர் ஸ்குவாஷ் போட்டி வந்து சீனாவில் நடந்துச்சு. இது நடத்திய அமைப்பு வந்து ஆசிய ஸ்குவாஷ் சம்மேளனம் முதல் முறையாக நடத்தியிருப்பாங்க. இதில் இந்தியாவின் தீபிகா பலிக்கல் மற்றும் ஹரிந்தர் பால் சிங் சந்து இணை வந்து தங்கப்பதக்கம் வாங்கியிருப்பாங்க.
தென்கொரியாவில் 9வது ஆசிய கபடி போட்டி நடந்துச்சு. இதில் இந்தியா வந்து 8வது முறையாக சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்கோம். இது வந்து ஆசிய அளவில் கபடி போட்டி, இது ஆசிய கபடி போட்டி. அடுத்ததாக ஜூலை 2 உலக விளையாட்டு பத்திரிகையாளர் தினமாக கடைப்பிடிக்கிறாங்க. அடுத்ததாக கிரக ஜோதி திட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கர்நாடகாவில் வந்து இப்போ புதிய ஆட்சி அமைத்த காங்கிரஸ் கட்சி கொண்டுட்டு வந்த திட்டங்கள். கிரகஜோதி திட்டம் அப்படிங்கிறது 200 யூனிட் இலவச மின்சாரம் வழங்குறது. அன்னபாக்கியா அப்படிங்கிறது 5 கிலோ அரிசி இலவசமாகவும் ப்ளஸ் 5 கிலோ வந்து அரிசிக்காகவும் கொடுக்குறாங்க. இது தொடங்கிய மாநிலம் வந்து கர்நாடகா. தொடங்கி வைத்தவர் வந்து அந்த மாநில முதல்வர் சித்தராமையா. என்னைக்கு அப்படின்னா 1/7/2023. அடுத்ததாக குடும்ப தலைவிகளுக்கு மாதம் வந்து 2000 ரூபா கொடுக்கறது கிரகலட்சுமி திட்டம். மகளிருக்கு இலவச பேருந்து திட்டம் வந்து சக்தி திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக வேலையில்லா பட்டதாரிகளுக்கு வந்து 3000 வந்து இளைஞர்களுக்கு 3000மும் பட்டயதாரர்களுக்கு வந்து 1500 உதவித்தொகையும் கொடுக்கக்கூடிய திட்டத்துடைய பேர் யுவநிதி திட்டம். நாடாளுமன்றத்தில் ஜூலை 20லிருந்து ஆகஸ்ட் 11 வரை நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் நடைபெற இருக்குது. நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் வந்து பிரகலாத் ஜோஷி வந்து இதை அறிவிச்சிருக்கிறாங்க. பட்ஜெட் கூட்டத்தொடர் பிப்ரவரி டு மேவுலையும், மழைக்கால கூட்டத்தொடர் வந்து ஜூலை டு செப்டம்பர் வரையும், குளிர்கால கூட்டத்தொடர் வந்து நவம்பர்லேருந்து டிசம்பர் வரையும் நடைபெறும். அடுத்தது உலக போட்டித்திறன் குறியீடு 2023 படி முதலிடத்தில் இருக்கிறது டென்மார்க்கு, இரண்டாம் இடம் அயர்லாந்து, மூன்றாம் இடம் சுவிட்சர்லாந்து, இந்தியா வந்து 40வது இடத்துல இருக்கும். பிரிட்டனின் வந்து எலிஃபண்ட் ஃபேமிலி தன்னார்வ தொண்டு சார்பில் தாரா விருது கொடுக்குறாங்க. ஆஸ்கார் விருது பெற்ற த எலிஃபண்ட் விஸ்பர்ஸ் ஆவண குறும்படத்தினுடைய இயக்குனர் தான் கார்த்திகி கோன்சால்வஸ் அப்படிங்கிறவங்க. இவங்களுக்கு தான் அந்த இவர்கள் உட்பட இந்திய சூழலியல் ஆர்வலர்களுக்கு பிரிட்டன் அரசர் சார்லஸும் அவருடைய மனைவி அரசி கமீலாவும் இந்த விருதை கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக ஜூலை 3 சர்வதேச பிளாஸ்டிக் பை இல்லாத தினமாக கடைபிடிக்கிறாங்க. MPRA அப்படின்னா இந்திய ஆஸ்திரேலியா வந்து கூட்டு பயிற்சி. என்ன அப்படின்னா கடல் சார்ந்தது. இதில் வந்து ஆஸ்திரேலியாவினுடைய MPRA அப்படிங்கிற உளவு விமானம் கலந்துக்குச்சு. இந்திய சார்பில் INS Rajali கடற்படை விமானத்தளத்தை வந்து அரக்கோணத்துக்கு வருகை தந்திருக்கு. MPRA அப்படின்னா maritime patrol and reconnaissance aircraft அப்படிங்கிறது தான்.
அடுத்ததாக 1000 ஆண்டுகள் பழமையான அரிகண்டம் சிலை வந்து சிவகங்கையில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அரிகண்டம் அப்படின்னா மன்னர் போரில் வெற்றி பெற அல்லது நோயில் இருந்து குணமடைய இறைவனிடம் வேண்டி வெற்றி பெற்ற பின் தன் தலையை தானே அறிந்து கொள்வது தான் இந்த அரிகண்டம் அப்படிங்கிறது. நவகண்டம் அப்படின்னா 9 இடங்களில் வெட்டி உடலை 9 துண்டாக்கி உயிர் துறப்பது நவகண்டம். அரிகண்டம் நவகண்டம் குறிப்புகள் வந்து தமிழ் நூலில் சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகிய நூல்களில் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது இந்தியாவால் நடத்தப்படக்கூடிய மிகப்பெரிய பன்னாட்டு விமான பயிற்சி தான் தரங் சக்தி அப்படிங்கிறது. இது வந்து அக்டோபர் நவம்பரில் நடைபெற இருக்குது. கலந்து கொள்ளக்கூடிய நாடுகள் என்ன அப்படின்னா அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸு, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட 12 நாடுகள் இதில் கலந்துக்க இருக்கிறாங்க. 17வது உலகளாவிய அமைதி விருது 2023 அறிவிச்சிருக்கிறாங்க. முதலிடத்தில் ஐஸ்லாந்து, இரண்டாம் இடத்துல டென்மார்க்கு, இதில் வந்து இந்தியா வந்து 126வது இடத்துல இருக்கிறாங்க. இதனுடைய மூன்றாம் இடத்துல அயர்லாந்து இருக்குது. கடைசி இடத்துல ஆப்கானிஸ்தான் இருக்குது. 15வது முறையாக ஐஸ்லாந்து வந்து முதலிடத்துல இருக்கிறாங்க. அடுத்ததாக இயற்கை வளைவு அப்படிங்கிறது அமைஞ்சுள்ள இடம் வந்து ஒடிசாவில் இருக்குது. இதோடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னா இந்தியாவினுடைய மிகப்பெரிய இயற்கை வளைவு வந்து இந்த ஒடிசா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ஜூலை 4 தமிழக சட்டசபைக்கு வந்து பாராட்டு சான்றிதழ் கொடுத்துருப்பாங்க. எதுக்கு அப்படின்னா தேசிய இ-விதான் திட்டம், அதாவது காகிதமில்லா சட்டசபை திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தியதற்காக அந்த விருது கொடுத்துருக்குறாங்க. 2022-23 நிதியாண்டில் தமிழ்நாடு புதுச்சேரி மண்டலம் வந்து ஜிஎஸ்டி வசூலில் 3வது இடத்தை பிடிச்சிருக்கு. அப்படின்னா கர்நாடகம் முதலிடம், மகாராஷ்டிரா இரண்டாம் இடம். Rebels against the Raj western fighters for Indians freedom அப்படிங்கிற நூலுக்காக ராமச்சந்திர குஹாவுக்கு வந்து பிரிட்டனுடைய எலிசபெத் லாங்ஃபோர்ட் வந்து விருது கொடுக்குறாங்க. சுற்றுலா படகு வந்து அஷர் நதி கப்பல் இது வந்து சபர்மதி, அதாவது அகமதாபாத்திலிருந்து தொடங்குது. இது தொடங்கி வச்சது வந்து அமித்ஷா தொடங்கி வச்சிருக்கிறாங்க. தொடர்புடைய செய்தி பார்த்தோம் அப்படின்னா கங்கா விலாஸ் சுற்றுலா பயணம் வந்து வாரணாசியிலேருந்து திப்ருகார் வரைக்கும் போச்சு. இந்தியாவினுடைய வாட்டர் மெட்ரோ எங்கே இருக்குது நடத்துகிறாங்க இருக்குன்னா கொச்சியில் வாட்டர் மெட்ரோ இருக்குது. 64வது உலகளாவிய சுற்றுச்சூழல் வசதி கூட்டம் வந்து பிரேசிலில் நடக்குது.
அடுத்ததாக ஜூலை 5 பொறியியல் பொருட்கள் ஏற்றுமதி 2022-23 8.77 லட்சம் கோடி மதிப்புடைய பொருட்கள் ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். முதல் இடத்துல மகாராஷ்டிரா, இரண்டாம் இடத்துல தமிழ்நாடு, மூன்றாம் இடத்துல குஜராத் இருக்காங்க. அடுத்ததாக டாக்டர் எம் பாலமுரளி கிருஷ்ணாவின் 93வது பிறந்த நாளை முன்னிட்டு சிறந்த கலைஞருக்கான தேசிய விருது முரளிநாத லஹாரி விருதாக கொடுக்குறாங்க. இதை இந்த ஆண்டு வந்து பரதநாட்டிய கலைஞர் டாக்டர் பத்மா சுப்பிரமணியனுக்கு கொடுக்குறாங்க. வாகன உற்பத்தியில் சீனா முதலிடம், அமெரிக்கா இரண்டாம் இடம், இந்தியா மூன்றாம் இடம். மாநில உணவு அமைச்சர்கள் மாநாடு புதுதில்லியில் நடக்க இருக்குது. உணவு மற்றும் விவசாய அமைப்பின் தலைவராக கியூ டாங்கியோ தேர்வு. மகளிர் சுய உதவி குழுக்கள் தயாரிக்கும் பொருட்களை விற்பனை செய்ய இ-சாரஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்பை தமிழக அரசு உருவாக்கியிருக்காங்க. அலெஃப் ஏரோட்டிக்ஸ் நிறுவனம் தயாரித்த உலகின் முதல் பறக்கும் எலக்ட்ரிக் காரை சட்டப்பூர்வமாக அமெரிக்கா அங்கீகரிச்சிருக்கிறாங்க. இது வந்து 2025க்கு விற்பனைக்கு வர இருக்குது. 14வது தெற்காசிய கால்பந்து போட்டி பெங்களூரில் நடந்துச்சு. இதில் முதலிடம் வந்து இந்தியா தொடர்ந்து 9வது முறையாக சாம்பியன் பட்டம் வாங்குறாங்க. இரண்டாம் இடத்துல குஜராத் இருந்தாங்க. அகில இந்திய கால்பந்து சம்மேளன விருது 2022-23க்கு அறிவிச்சிருக்கிறாங்க. சிறந்த வீரராக லாலியான் சுவாலா சாங்தே தேர்வு, சிறந்த வீராங்கனையா மனிஷா கல்யாண் தேர்வு. ஐசிசி ஒருநாள் மகளிர் கிரிக்கெட் தரவரிசையில் முதலிடத்தை சமாரி அட்டப்பட்டு பிரிச்சிருக்காங்க. இவங்க வந்து முதலிடம் பிடித்த இலங்கையின் முதல் வீராங்கனை அப்படிங்கிற பெருமை இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அடுத்தது ஜூலை 6 வந்து உலக விலங்கு வழி நோய்கள் தினமாக கடைபிடிக்கிறாங்க. அடுத்தது தமிழக அரசு கொண்டு வந்த காலை உணவு திட்டத்தை விரிவாக்கம் பண்ணியிருக்கிறாங்க. இதை கொண்டு வந்த நாள் என்னன்னா 15/9/2022. நிதி வந்து 4404 கோடி. இதை வந்து விரிவாக்கமாக 434 மாநகராட்சி பள்ளிகள், நகராட்சி, நடுநிலை பள்ளிகள், உயர்நிலை பள்ளிகளில் இதை விரிவாக்கம் பண்ணுறாங்க. உலக இந்திய அடையாள விருது வந்து இந்திய குத்துச்சண்டை வீராங்கனை மேரி கோமுக்கு கொடுக்குறாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீரின் அதிகாரப்பூர்வ வண்ணத்து பூச்சியாக ப்ளூ ஃபான்சி தேர்வு பண்ணியிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தின் கோரக்பூர் விமான ரயில் நிலையம் வந்து உலகத்தர ரயில் நிலையமாக மாற்ற இருக்கிறாங்க. இதை தொடங்கி வச்சவர் முதல்வர் யோகி.
ஷாங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பில் வந்து பெலாரஸ் வந்து 10வது உறுப்பு நாடாக இணைய உள்ளது. இந்தியா வந்து இந்த ஷாங்காய் 23வது ஒத்துழைப்பு மாநாடுக்கு தலைமை வகிக்க இருக்குது. எப்போனா ஜூலை 4 நடைபெற இருக்குது. 9வது உறுப்பு நாடு ஈரான். 2017 உறுப்பு நாடாக இந்தியா சேர்ந்திருந்துச்சு. இப்போ தற்போதைய உறுப்பு நாடுகள் வந்து India, China, Russia, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, Uzbekistan, Pakistan, Iran ஆகியன. 26வது உலக சுரங்க மாநாடு ஆஸ்திரேலியாவின் தலைநகர் பிரிஸ்பனில் நடைபெறும். 35வது உலக போட்டித்தன்மை தரவரிசை பட்டியலில் முதலிடம் டென்மார்க்கு, இரண்டாம் இடம் அயர்லாந்து, மூன்றாம் இடம் சுவிட்சர்லாந்து, 40வது இடம் இந்தியா. உலகின் அதிக வெப்பமான நாளாக ஜூலை 3ஆம் தேதி 2023 தான் சொல்கிறாங்க. இந்த இந்திய உலக வரலாற்றிலேயே 17.01 டிகிரி செல்சியஸ் அல்லது 62.62 ஃபாரன்ஹீட் வந்து அன்னைக்கு பதிவாகி இருந்துச்சு. அடுத்ததாக த்ரெட் செயலி அப்படின்னு ஒரு செயலியை வந்து மெட்டா நிறுவனம் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இது ஏன் அப்படின்னா ட்விட்டருக்கு போட்டியாக உருவாக்கியிருக்கிறாங்க. இந்த த்ரெட்ஸ் ஆப் அப்படிங்கிறது மைக்ரோ பிளாங்கிங் செயலி அப்படின்னு சொல்கிறாங்க. சாட் GPT அப்படிங்கிறது ஓப்பன் ஏஐ நிறுவனம் உருவாக்கிச்சு. பார்ட் அப்படிங்கிறது கூகுள் நிறுவனம் உருவாக்குச்சு. எர்னி மென்பொருளை பைடு நிறுவனம் சீனாவில் இருக்கிறது உருவாக்கியிருந்தாங்க. ஆசியாவினுடைய சிறந்த தடகளர் வீரர் 2023க்கான விருதை செல்வா திருமாறன் மதுரையை சேர்ந்தவருக்கு கொடுக்குறாங்க. ஏசியன் அத்லட்டிக் அசோசியேஷன் சார்பில் 20 வயதுக்குட்பட்ட ஆசியாவின் சிறந்த தடகள வீரராக இவர் தேர்வு பண்ணியிருந்தாங்க. இந்திய கூடைப்பந்து சம்மேளனம் புதிய தலைவராக ஆதவ் அர்ஜுனாவை தேர்வு பண்ணியிருப்பாங்க. இப்பதவியை வகிக்கக்கூடிய முதல் தமிழர் அப்படிங்கிற பெருமையே இவருக்கு கிடைக்கும். அஜித் அகார்கர் வந்து இந்திய கிரிக்கெட் அணியின் சீனியர் ஆடவர் தேர்வுக்குழு தலைவராக தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. ஜூலை 7 உலக சாக்லேட் தினமாக கடைபிடிக்கிறாங்க. மற்றும் உலகளாவிய மன்னிப்பு தினமாகவும் ஜூலை 7 கடைபிடிக்கிறோம். கோப் பசார் செயலி அப்படிங்கிறது 6/7/2023 அன்னைக்கு தொடங்கியிருக்காங்க. கூட்டுறவு நிறுவனங்களின் தயாரிப்புகளை சந்தைப்படுத்துறது தான் இதனுடைய நோக்கம். இதை தொடங்கி வச்சவர் கூட்டுறவு துறை தலைவர் வந்து KR பெரிய கருப்பன். முதற்கட்டமாக 64 பொருள்களை சந்தைப்படுத்த இருக்கிறாங்க.
புதிய பாரத திட்டம் அப்படிங்கிறது 2022 ஆரம்பித்தாங்க. முழுமையாக எழுத படிக்க தெரியாத 15 வயதுக்கு மேற்பட்ட நபர்களுக்கு அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவு கல்வியை வழங்குறது தான் இதனுடைய நோக்கம். 2022-24 2023-24 4,80,000 பேருக்கு அடிப்படை கல்வி அறிவை வழங்குறது தான் இவங்களுடைய இலக்கை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. தான்சானியாவின் ஜான்ஜிபாரில் உள்ள சென்னை IIT வளாகம் அமைக்க இந்தியாவும் தான்சானியாவும் ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. இது வந்து தேசிய கல்விக் கொள்கை 2020 படி வெளிநாட்டில் அமைய உள்ள முதல் IIT வளாகமாகும். பெல் நிறுவனத்தின் இயக்குனராக கிருஷ்ணகுமார் தாக்கூர் நியமனம். சந்திராயன் 3 விண்கலம் வந்து GSLV Mark 3 rocket மூலம் ஏவ திட்டம் போட்டிருக்கிறாங்க. ஜூலை 14ஆம் தேதி ஏவ இருக்கிறாங்க. ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து ஏவ இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா நிலவை ஆய்வு செய்வதற்காக அனுப்ப இருக்கிறாங்க. சந்திராயன் 1 வந்து 2008 நிலவில் நீர் இருக்கிறத கண்டுபிடிக்க அனுப்புனாங்க. சந்திராயன் 2 2019 ஜூலை 22 அன்னைக்கு GSLV Mark 3 உதவியுடன் விண்ணில் செலுத்தினாங்க. அடுத்ததாக ஜூலை 8 11வது உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடு சென்னையில் நடைபெற இருக்குது. ஜூலை 7லேருந்து 9ஆம் தேதி வரை. இது தொடங்கி வைத்தது யாருன்னா சிறுபான்மைத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான். இங்கிலீஷ் பெண் அறக்கட்டளை சார்பில் பெண் பிண்டர் பரிசு ஆண்டுதோறும் வழங்குறாங்க. இந்த ஆண்டுக்கான விருது வந்து பிரிட்டிஷ் குழந்தைகள் எழுத்தாளர் மைக்கேல் ரோஷனுக்கு கொடுக்க இருக்கிறாங்க. அடுத்ததாக ஜூலை 9 விவேகானந்தரனுடைய சிலை வந்து டாரியஸ் சலாம் அப்படிங்கிற இடத்துல தான்சானியாவில் மார்பளவு சிலையை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் திறந்து வச்சிருக்காரு. இந்தியா தான்சானியா இடையே சொந்த கரன்சியில் வர்த்தகம் வந்து செய்ய 52,807 கோடி வந்து திட்டம் போட்டிருக்கிறாங்க. இது தாய்லாந்தோடைய கரன்சி பேர் வந்து ஷில்லிங் அப்படிங்கிறது. RBIயின் நிர்வாக இயக்குனராக பி வாசுதேவனை நியமனம் பண்ணியிருக்காங்க. சால்வெக்ஸ் கடற்படை பயிற்சி வந்து இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே கொச்சியில் நடைபெற இருக்குது. இது 7வது கடற்படை பயிற்சி. இந்தியா சார்பில் INS நீரிஷிக் அப்படிங்கிற கப்பலும், அமெரிக்கா சார்பில் USNS சால்வோர் அப்படிங்கிற கப்பலும் கலந்துக்குது. ஜிமெக்ஸ் 2023 கடற்படை பயிற்சி விசாகப்பட்டினத்தில் ஜூலை 5 to 10 வரைக்கும் நடக்குது. இந்தியாவும் ஜப்பானும் கலந்துக்குது.
உலக ஸ்னூக்கர் சாம்பியன்ஷிப் போட்டி, இந்த போட்டியில் ஷாம் ஆல்வின் நீலகிரி வீரர் 17 வயதிற்குட்பட்ட சர்வதேச ஸ்னூக்கர் சாம்பியன்ஷிப் போட்டியில் விளையாடி தேர்வாகி இருக்கிறாரு. ஸ்னூக்கர் போட்டி கண்டுபிடிக்கப்பட்ட இடம் வந்து நீலகிரி தான். ஆனால் இப்போ சாம்பியன் பட்டம் ஆகியிருக்கிற வீரரும் நீலகிரி அப்படிங்கிறது ஒரு ஒற்றுமை. உலக பாரா துப்பாக்கி சுடுதல் போட்டி குரோஷியாவில் நடந்துச்சு. மகளிர் பிரிவில் 10 மீட்டர் ஏர் ரைபிள் ஸ்டாண்டிங் SH1 அவனி லேஹோரா தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காங்க. ஆண்கள் பிரிவில் R1 10 metre air rifle standing SH1 பிரிவில் உனால்கர் வந்து தங்கப்பதக்கம் வாங்கியிருப்பார். ஜூலை 10 இது வந்து தேசிய மீன் விவசாயிகள் தினமாக கடைபிடிக்கிறோம். ஜூலை 11 வந்து உலக மக்கள் தொகை தினமாக கடைபிடிக்கிறோம். இந்தியாவினுடைய முதல் செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஆர்டிஃபிஷியல் பெண் செய்தி வாசிப்பாளராக லிசா அப்படிங்கிற பேரில் ஒடிசாவில் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இதை அறிமுகப்படுத்துனது ஒடிசான்னு சொல்கிறோம். அறிமுகப்படுத்திய நிறுவனம் எது அப்படின்னா OTV அப்படிங்கிற தனியார் தொலைக்காட்சியில் தான் இதை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒடியா மற்றும் ஆங்கில மொழியில் இந்த செய்தி வாசிக்கும் இந்த AI. Lokmanya திலகர் தேசிய விருது 1/8/2023 அன்னைக்கு மகாராஷ்டிராவின் புனேயில் லோகமான்ய திலக் அறக்கட்டளை சார்பில் பிரதமருக்கு வழங்க இருக்கிறாங்க. இது இல்லாமல் இவருக்கு என்னென்ன விருது வாங்கியிருப்பாருன்னா, பப்புவா நியூ கினியாவினுடைய உயரிய விருதான Grand Companion of the Order of Logohu, அதுதான் GCL award அப்படின்னு சொல்லுவோம், இதையும் பிரதமர் வாங்கியிருப்பார். அடுத்ததாக ஃபிஜி நாட்டினுடைய முக்கிய விருதான Companion of the Order of Fiji விருதும் மோடிக்கு கொடுத்துருப்பாங்க. செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாடு சுவிட்சர்லாந்தினுடைய ஜெனீவாவில் நடைபெறும். அகதிகள் பிரச்சனைக்காக நெதர்லாந்து நாட்டினுடைய பிரதமர் மார்க் ரூட் வந்து ராஜினாமா பண்ணியிருப்பார். இவர் வந்து 2010 பிரதமராக பதவி வகித்து வந்தார். போர்ப்ஸ் இதழ் வந்து அமெரிக்க பணக்கார பெண்கள் பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. இதில் 100 பணக்கார பெண்கள் பட்டியலில் முதல் இடத்துல டைன் ஹென்ரிக்ஸ் அப்படிங்கிறவங்க, இவங்க வந்து ABC supply நிறுவனத்தினுடைய இணை நிறுவனராக இருக்காங்க. இரண்டாம் இடத்துல இதே அமெரிக்காவை சேர்ந்த ரிஹானா அப்படிங்கிற இசை கலைஞர் இருக்கிறாங்க. இந்த பட்டியலில் 4 இந்திய அமெரிக்க பெண்கள் இடம் பிடிச்சிருக்கிறாங்க. அந்த பெண்கள் யாருன்னா 15வது இடத்துல இருக்கிறாங்க. அரிஸ்டா நெட்வொர்க்ஸ் சிஇஓவான ஜெயஸ்ரீ உல்லால் 15ஆம் இடத்துலையும், நீரஜா சேதி அப்படிங்கிறவங்க சிண்டலன் இணை நிறுவனராக 25வது இடத்துலையும், நேஹா நர்கடே இவங்க வந்து 50வது இடத்துல இருக்கிறாங்க. 77வது இடத்துல இந்திரா நூயி அப்படிங்கிறவங்க இருக்கிறாங்க. இவங்க வந்து பெப்சியோடைய முன்னாள் CEO, இப்பொழுதைய அமேசானுடைய இயக்குனராக இந்த இந்திரா நூயி இருக்கிறாங்க. கனடா ஓப்பன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவினுடைய லக்ஷயா சென் வந்து சாம்பியன் பட்டம் வாங்கியிருப்பாங்க. அடுத்தது ஜூலை 12 அப்படிங்கிறது நபார்டு வங்கி தினமாக கடைபிடிக்கிறாங்க. கிராமப்புற வங்கி மற்றும் கூட்டுறவு வங்கியின் தலைமை வங்கி இந்த நபார்டு வங்கி. இதனுடைய தலைமையகம் வந்து மும்பையில் இருக்குது. இது இல்லாமல் சர்வதேச மலாலா தினமாக ஜூன் 12 கடைபிடிக்கிறோம். ஜிஎஸ்டி கவுன்சிலுடைய 50வது கூட்டம் வந்து டெல்லியில் 11/7/2023 அன்னைக்கு நடக்குது. நிதியமைச்சர் தலைமை தாங்குறாங்க. இதில் இணைய வழி விளையாட்டுகள், குதிரை பந்தயங்கள், கேசினோ விளையாட்டுகளுக்கு 28% ஜிஎஸ்டியை நடைமுறைப்படுத்த இருக்கிறாங்க. திரையரங்குகளை விற்கக்கூடிய உணவுப் பொருள்களுக்கு 5% ஜிஎஸ்டியும் நடைமுறைப்படுத்த இருக்கிறாங்க. 4 வயது ஆண் சிவிங்கி புலியான தேஜஸ் வந்து சமீபத்தில் உயிரிழந்திருக்கு. நேட்டோ அமைப்பினுடைய மாநாடு லிதுவேனியாவினுடைய தலைநகரான வில்லினியஸில் நடைபெற இருக்குது. இதுக்கு நோக்கம் என்ன அப்படின்னா, உக்ரைன் மீதான ரஷ்ய படையெடுப்பு, ஸ்வீடன் மற்றும் உக்ரைனுக்கு நேட்டோவில் இடமளிக்க இந்த கூட்டத்தை கூட்டுறாங்க. தாய்லாந்து பிரதமர் வந்து பிரயுத்சான் ஒச்சா வந்து அரசியலிருந்து விலகுவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே நெதர்லாந்து நாட்டின் பிரதமர் மார்க் ரூட் வந்து அகதிகள் பிரச்சனை காரணமாக ராஜினாமா பண்ணியிருந்தார். 2023 ஜூன் மாத ஐசிசி விருதில் சிறந்த வீரராக இலங்கையின் வனிந்து ஹசரங்காவும் சிறந்த வீராங்கனையாக ஆஸ்திரேலியாவினுடைய ஆஷ்லே கார்டனும் தேர்வு பண்ணியிருக்காங்க. July 13 points of light விருது வந்து பிரிட்டன் கொடுக்குறாங்க. இதை வாங்குறது யாருன்னா ராஜேந்திர சிங் தத் அப்படிங்கிற சீக்கிய வீரருக்கு கொடுக்குறாங்க. எதுக்கு அப்படின்னா இரண்டாம் உலகப் போரில் ஈடுபட்ட மகத்தான சேவை மற்றும் வீரர்களை ஒன்றிணைக்க மேற்கண்ட முயற்சிக்காக இவருக்கு கொடுக்குறாங்க. துயரத்தில் உள்ளவர்களுடன் உடனடியாக உரையாடல் மேற்கொள்ள டெலி மானஸ் சாட் பூட் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இந்தியாவின் முதல் டெலி மானஸ் சாட் பூட் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. வேலை தேடுவோர் மற்றும் நிறுவனங்களுக்கு இடையே உள்ள இடைவெளியை சரி செய்ய செயற்கை நுண்ணறிவு AI திறன் கொண்ட காக்னவி இணையதளத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இந்தியா பிரான்ஸ் இடையே 90,000 கோடி மதிப்பீட்டில் 26 ரஃபேல் விமானங்கள், 3 ஸ்கார்பியன் நீர்மூழ்கி கப்பல்கள் வாங்க இந்தியாவும் பிரான்ஸும் ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. 2023 ஜூலை முதல் வாரத்தை உலகின் மிக வெப்பமான வாரமாக உலக வானிலை மையம் அறிவிச்சிருக்கிறாங்க.
உலகின் முதல் மீத்தேன் திரவ ஆக்சிஜன் எரிபொருள் ராக்கெட்டை வந்து சீனாவில் லேண்ட்ஸ் ஸ்பேஸ் அப்படிங்கிற தனியார் விண்வெளி நிறுவனம் தயாரிச்சிருக்கு. இதோடைய பேர் வந்து ஜூக் 2 கேரியர். ஏற்கனவே ஜப்பான் வந்து IGS-7 அப்படிங்கிற உளவு செயற்கைக்கோளை H3 rocket மூலமாக அனுப்பியிருந்துச்சு. நாசா இஸ்ரோ இணைந்து உருவாக்கிய செயற்கைக்கோள் தான் நிசார் அப்படிங்கிற செயற்கைக்கோள். அடுத்தது July 14 அடுத்த காணொலியில் காணலாம். நன்றி, வணக்கம்.